இந்த ஐபிஎல் சீசனோட இந்த ஒரு மாதிரியான ஒரு மேட்ச் வந்து இது வரைக்கும் நடந்துச்சான்ற மாதிரி இல்லவே இல்லை. அந்த அளவுக்கு கடைசி பால் வரைக்குமே திக்கு திக்குன்னு இந்த மேட்ச் போய் கடைசியில் வந்து தோல்வியோட விளிம்புக்கு போயிருந்த மும்பை அணி வந்து கடைசியாக வெற்றியை வந்து பதிவு பண்ணாங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி தமிழ் மாஸ் வீடியோஸை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ண நினச்சி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்கன்னா எப்போல்லாம் நியூ வீடியோ அப்லோட் ஆகுதோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்துடும். இந்த மேட்ச் பார்த்தீங்கன்னாக்கா பெங்களூரில் நடைபெற்றது. இந்த போட்டியை பொறுத்த வரைக்கும் முதல்ல வந்து மும்பை இந்தியன்ஸ் தான் பேட்டிங் பண்ணாங்க. மும்பை அணியை பொறுத்த வரைக்கும் டிகாக் 23 ரன்கள், ரோஹித் 48 ரன்கள், சூரியகுமார் யாதவ் 38 ரன்கள், யுவராஜ் சிங் 23 ரன்கள் அடிச்சிருந்தாரு. அதுக்கப்புறம் ஹார்திக் பாண்டியா ஒரு 32 ரன்கள் அடிச்சு 187 என்ற இமாலய இலக்கை வந்து செட் பண்ணாங்க. இதற்கிடையில பார்த்தீங்கன்னாக்கா பார்த்திவ் பட்டேல் ஒரு 31 ரன்களும், மொயின் அலி ஒரு 13 ரன்களும், விராட் கோலி வந்து 46 ரன்களும் அடிச்சிருந்தாங்க. இந்த நேரத்தில் ஒரு ப்ரெஷரான ஒரு விராட் கோலி வந்து நல்ல ஒரு ஆட்டத்தை வெளிப்படுத்தி அவர் விக்கெட் ஆகிட்டு போயிருந்தார். ஆனால் இந்த மேட்ச்ல அது மட்டும் இல்லாமல் ஒரு மிகப்பெரிய ஒரு இன்சிடென்ட் நடந்துச்சு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஃபர்ஸ்டே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ரன்களுக்குள்ளவே வந்து ஏபி டிவில்லியர்ஸ் அவர்கள் வந்து கேட்ச் கொடுத்து விக்கெட் ஆகிருப்பார். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மார்கண்டே பால்ல வந்து யுவராஜ் சிங் கேட்சை தவற விட்டுருப்பார். இதன் பயன்படுத்தி பார்த்தீங்கன்னாக்கா டிவில்லியர்ஸ் ஒரு 70 ரன்கள் அடிச்சிருப்பார். ஆனால் கடைசி வரைக்கும் போராடினாரு. பட் ஆனால் இந்த மேட்சை முடிக்க முடியல. இந்த மேட்சோட ஹீரோன்னு என்னை பொறுத்த வரைக்கும் யாருனாக்கா அது வந்து பார்த்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக ஜஸ்பிரித் பும்ரான்னு தான் சொல்ல முடியும். 4 ஓவர் போட்டு 20 ரன்களுமே விட்டு கொடுத்து 3 விக்கெட்டுகளை எடுத்திருந்தாரு. கடைசியாக போட்ட இவருடைய 2 ஓவர் மட்டும்தான் மும்பை அணி வெற்றிக்கான காரணம்னே சொல்ல முடியும். கிட்டத்தட்ட லாஸ்ட் ஓவரை பொறுத்த வரைக்கும் மலிங்காவுடைய ஃபர்ஸ்ட் பால் வந்து 6 போனாலும் கூட அடுத்தடுத்த பால்களில் வந்து அவர் 5 பால்ல 4 ரன்களை மட்டுமே கொடுத்து அந்த அணியை பொறுத்த வரைக்கும் 6 ரன்கள் வித்தியாசத்தில் வந்து வெற்றி பெற வச்சிருக்காரு. கண்டிப்பாக இது ஒரு சூப்பரான மேட்ச். இந்த சீசனுடைய இந்த மாதிரி ஒரு மேட்ச் தான் கண்டிப்பாக வந்து ஐபிஎல் எல்லாருமே எதிர்பார்க்கறது. அந்த மாதிரியான ஒரு எக்ஸைட்டிங்கான மேட்சாக இது இருந்துச்சுன்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மேட்ச் வந்து எவ்வளோ வந்து எக்ஸைட்டிங்காக இருந்துச்சு? நீங்கள் ஆர்சிபி வின் பண்ணணும்னு நினச்சி இது நீங்கள் வந்து சேட் ஆகிட்டீங்களா, இல்லை மும்பை தான் வின் பண்ணணும்னு நினச்சி அதை கடைசியாக மும்பை வின் பண்ணதை பற்றினா உங்களுடைய கருத்துக்கள் என்னவோ அதை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.